நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஹலோ.
அம்மா, நான் Kavya பேசுறேன். அப்பா எப்படிமா இருக்காரு?
ம், இங்க உங்க அப்பா மாத்திரையை சாப்பிட மாட்டேங்கிறாரு. அதுக்கு நான் அரை மணி நேரமா போராடிட்டு இருக்கேன். வேண்டான்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்காருமா.
ஏன் அப்பா இப்படி பண்றாரு?
அது ஏன் கேக்குற? திவ்யா வீட்டை விட்டு போனதுல இருந்து அவரு ரொம்ப மன உளைச்சல்ல இருக்காரு. என்னால வெளியில தலை காட்ட முடியல, எதுக்கு உயிரோட இருக்கணும்? இந்த மாத்திரை வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம்னு சொல்லி பேசாம நான் செத்து போயிடுறேன்னு சொல்றாருமா.
நீ போனை முதல்ல அப்பா கிட்ட குடுமா, நான் பேசிக்கிறேன்.
சரிம்மா, இரு ஒரு நிமிஷம். என்னங்க, Kavya உங்ககிட்ட பேசணுமா? இந்தாங்க.
சும்மா இருக்க மாட்டியா? நான் யாரு கூட பேசுற நிலைமையில இல்லை.
ஏங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? பொண்ணு ஆசையா ரெண்டு வார்த்தை பேசணும்னு சொல்லிட்டு இருக்கா. இந்தாங்க பேசுங்க.
ஆஹா,
ஐயோ, திவ்யா பண்ண தப்புக்கு இவகிட்ட பேசலனா எப்படிங்க? இந்தாங்க பேசுங்க.
சொல்லுமா Kavya.
ஏன்பா மாத்திரை சாப்பிட மாட்டேன்றீங்க? திவ்யா போன கவலை உங்களுக்கு மட்டும் இல்லப்பா, எனக்கும் இருக்கு. அதனால உங்க உடம்ப கவனிக்காம விட்டா எப்படிப்பா? அப்பா, நான் தனுஷ் கிட்ட சண்டை போட்டுட்டு தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொன்னப்போ நீங்க என்ன சொன்னீங்க? எந்த துயரம் வந்தாலும் சவாலா எடுத்துக்கிட்டு வாழ்ந்து காட்டணுமே தவிர இப்படி கோழத்தனமா முடிவெடுக்க கூடாதுன்னு எனக்கு நீங்க தானே சொல்லிக் கொடுத்தீங்க. எனக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா?
இல்லை Kavya, வீட்டை விட்டு போனவ நாளைக்கு வாழ்க்கை இழந்து ரோட்ல நின்னா என்னால தாங்க முடியுமாமா?
அப்பா, திவ்யா வாழ்க்கையில அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே நடக்காதுப்பா. அவ நீங்க பெத்த பொண்ணு, அம்மாவும் பாட்டியும் ஒழுக்கமா வளர்த்த பொண்ணு. நீங்க வேணா பாருங்க, திவ்யா கூடிய சீக்கிரம் உங்க பொண்ணா வரத்தான் போறா. அவளை பத்தி கவலைப்படாம பேசாம மாத்திரையை போட்டுக்கோங்க.
ஆ சரிம்மா. நான் திவ்யா வந்துருவாங்கிறதுக்காக மாத்திரை சாப்பிடலாமா? உன்ன மாதிரி ஒரு தெய்வ மகளை பெற்றதுக்காக மாத்திரை சாப்பிட்றமா?
சரிப்பா, உடம்ப பாத்துக்கோங்க.
ஆ மீனாட்சி, அந்த மாத்திரை கொடு.
இருங்க குடுக்குறேன்.
ஆ, கடவுள் எனக்கு ஒரு தங்கமான பொண்ணை கொடுத்ததுக்கு நன்றி சொல்லணும். ம்.
ஏ திவ்யா, என்ன இப்படி பண்ணிட்ட? உனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் ஏற்பாடு பண்ண தெரியுமா? எல்லாத்தையும் ரெண்டு செகண்ட்ல கெடுத்துட்டியே.
பிரதீப், நான் ஏதோ என் அக்கா மேல இருக்கிற கோவத்துல என்ன அறியாம வீட்டை விட்டு வந்துட்டேன். நான் செஞ்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு நான் இப்ப உணர்ந்துட்டேன். அதனால எங்க அப்பா அம்மா இல்லாம என்னால உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. பிளீஸ் என்னை கொண்டு போய் வீட்லயே விட்டுரு.
ஏய், என்ன பெருசா அப்பா அம்மான்ற? என்ன பெருசா உன்னை வளர்த்துட்டாங்க, அப்பையில இருந்து அதையே சொல்லிக்கிட்டு இருக்க. பெரிய பெரிய கோடீஸ்வரர் வீட்டு பொண்ணுங்களா காதலிச்சு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நீ என்னமோ அதிசயமா அம்மா அப்பாங்கிற. இங்க பாரு, இந்த கல்யாணத்தை பண்ணாம விட்டா எனக்கு தான் அசிங்கம். இந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் நின்னாலும் பரவாயில்ல, இப்பவே இந்த ரூம்லயே உன் கழுத்துல நான் தாலி கட்டுவேன்.
பிரதீப், என்ன பிரதீப், உனக்கு என்ன பைத்தியமா? உன்னை நம்பி வந்ததுக்கு என்கிட்ட எப்படி நடந்துப்ப? இனிமே உன்னை நம்பி பிரயோஜனம் இல்ல. நானே என் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஏய், இனிமேல் நீ எங்கேயும் போக முடியாது.
மரியாதையா சொல்றேன், போக விடு. இல்ல கத்தி கூச்சல் போட்டுருவேன்.
ஓ, அந்த அளவுக்கு வந்துட்டியா? நீ இங்க என்ன கூச்சல் போட்டாலும் யாரும் வரப்போறது இல்ல. மரியாதையா உன் கழுத்து எனக்கு நீட்டினா நல்லபடியா தாலி கட்டுவேன். இல்ல உன்னை கட்டாயப்படுத்தி தாலி கட்ட வேண்டி வரும்.
பிரதீப், மரியாதையா சொல்ற, விட்டுடு. பிளீஸ் பிரதீப், விட்டுரு பிளீஸ். பிளீஸ், உன்னை கெஞ்சி கேக்குறேன்.
ம்,
பிளீஸ் பிரதீப், என்னை விட்டுரு ப்ளீஸ்.
நான் தாலி கட்டாம விடவே மாட்டேன்.
ப்ளீஸ் பிரதீப்.
நான் நிச்சயமா கட்டியே தீருவேன்.
என்னங்க சாப்பிட வாங்க.
எனக்கு பசிக்கல,
என்னங்க நீங்க டாக்டர் வேலை வேலைக்கு சாப்பிட்டுட்டு மாத்திரை போட சொல்லிருக்காருல்ல, நீங்க இப்படி சாப்பிடாம இருந்தா எப்பதான் மாத்திரையை சாப்பிடுறது?
ராமநாதா, என்னடா இது, சின்ன புள்ள மாதிரி அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்க? போய் சாப்பிட்டுட்டு மாத்திரைய போடு.
வேணாம்மா.
என்னப்பாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னப்பாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
பேப்பர்ல ஒரு நியூஸ் படிச்சேன்டா. அதை படிச்சதுலேருந்து மனசு சரியில்லை.
டேய் அரவிந்த், உன் அப்பா சாப்பிட முடியாத அளவுக்கு அந்த பேப்பர்ல என்னதான்டா போட்டிருக்க? படிச்சு காட்டுறா.
கம்ப்யூட்டர் என்ஜினியரை காதலித்து நம்பி ஏமாந்து போன பெண் தற்கொலை. மதுரை அவனியாபுரம் நான்காவது தெருவைச் சேர்ந்த கம்ப்யூட்டர் என்ஜினியர் ஸ்ரீனிவாசன் என்பவர் அதே தெருவில் வசித்து வந்த பவானி என்ற பெண்ணிடம் பழகி வந்தார். நாளடைவில் அதுவே காதலாக மாறி இருவரும் தங்கள் வீட்டிற்கு தெரியாமல் காதலித்துள்ளார்கள். இருவர் வீட்டிலும் இவர்களது காதலை ஏற்றுக்கொள்ளாததால் ஸ்ரீனிவாசனும் பவானியும் வீட்டை விட்டு ஓடிப்போய் திருமணம் செய்துள்ளனர். திருமணம் செய்த ஒரு வாரத்திலேயே கம்ப்யூட்டர் இன்ஜினியர் அவளை மோசம் செய்துவிட்டு ஓடிவிட்டதால் மனமுடைந்த பவானி விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டார்.
பாத்தியா மீனாட்சி, கேட்ட உனக்கே கண் கலங்குது. யாருக்கோ இந்த நிலைமைன்னு தெரிஞ்சும் உன்னை அறியாம கண் கலங்குற. இதே நிலைமை நம்ம திவ்யாவுக்கும் வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. அதனால தான் இதை படிச்ச உடனே என்னால் தாங்கிக்க முடியல.
இப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி பசிக்கும்?
எதுக்குடா அப்படி கண்டதையெல்லாம் படிச்சுட்டு உன் மனச போட்டு குழப்பிக்கிற? நம்ம திவ்யாவுக்கு அந்த மாதிரி நிலைமையெல்லாம் வராது. நீ செஞ்ச புண்ணியமெல்லாம் அவளுக்கு துணையா இருக்கும். அத பத்தி கவலைப்படாம போய் சாப்பிடு.
வேண்டாமா
சொல்றத கேளு ராமநாதா, இதெல்லாம் நம்ம தலைவிதின்னு நினைச்சுக்கோ. ஆறுதல் சொல்ல வேண்டிய நீயே இப்படி இருந்தா நாங்கெல்லாம் என்னடா பண்றது?
என்னங்க, Kavya அவ்வளவு தூரம் உங்ககிட்ட பேசினா அதுக்குள்ள நீங்க ஏன் இப்படி பண்றீங்க? மாத்திரை சாப்பிடறதுக்காவது கொஞ்சம் சாப்பிடுங்க.
மீனாட்சி, நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா? இல்லை நான் எங்கே எந்திரிச்சு போயிடுவேன்.
ஐயோ அரவிந்த்.
ஏன் மாமா இப்படி அடம் பிடிக்கிறிய? இந்த ஊர் உலகத்துல யாருக்குதான் பிரச்சனை இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கதான் செய்யுது. என்ன உங்க பையனுக்கு கட்டி கொடுக்கும் போது அவங்களுக்கு இப்படி கால் உடைஞ்சு உட்காருவாங்க நான் தெரியும். வயசான காலத்துல நான் செய்ய வேண்டிய சேவையெல்லாம் உங்க பையனுக்கு நான் இப்பவே பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம புருஷனுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு நானும் பட்னியா இருந்தா அப்புறம் யார் தான் அவங்கள கவனிச்சுக்கிறதா? எங்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டிய நீங்களே இப்படி செஞ்சீங்கன்னா அப்புறம் எங்களுக்கு யார் புத்தி சொல்வாக? இங்க பாருங்க மாமா, நல்லா தெம்பா சாப்பிட்டுட்டு திவ்யாவை தேடி கண்டுபிடிக்கிற வழிய பாருங்க. அப்புறம் ஏதாவது நடந்து இந்த பேப்பர்ல நம்ம குடும்ப செய்தியும் வந்துட போகுது.
அப்பா, இந்த வீட்டுல நடமாடிக்கிட்டு இருக்கிற ஆம்பளை நீங்க மட்டும்தான். உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் நான் மட்டும் இப்படி நொண்டியா இருந்து எப்படிப்பா குடும்பத்தை காப்பாத்த போறேன்?
நீங்கெல்லாம் நான் சோர்ந்து போகும்போது அடிக்கடி இப்படி எனக்கு நம்பிக்கை கொடுங்க. அப்பதான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு நான் துணையா இருப்பேன். சரி, சாப்பிட்றேன்.
சரி வாங்க.
கலெக்டர் கிட்ட நான் பேசிக்கிறேன். சரி, நீ பாட்டுக்கு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதயா, அப்புறம் பேசுறேன். டேய் பிரதீப், இங்கே வா. செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இத்தனை நாள் எங்கே போயிருந்த?
என்னப்பா பண்றது? கல்யாணம் பண்ணி என் பொண்டாட்டியோட ஹனிமூனுக்கு சிங்கப்பூர் போறேன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லியிருந்தேன். ஆனா என் தலையெழுத்து ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஒரு வீண் பழியை போட்டு என் கல்யாணத்தை நிறுத்துவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
அன்னையிலிருந்து எல்லாருமே ஏன் உன் கல்யாணம் நின்று போச்சு, உனக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையா, அனி உனக்கு சிங்கப்பூர் போனியா, அது என்னாச்சு இது என்னாச்சுன்னு கேள்வி கேட்டு என்ன டார்ச்சர் பண்ணிட்டாங்க. அதான் இந்த தொந்தரவுல இருந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நிம்மதியா இருக்கலான்னு செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு திருவண்ணாமலைக்கு போய் ஆசிரமத்துல நிம்மதியா இருந்துட்டு வரேன்.
என்னடா நீ இப்படி சொல்ற? திருவண்ணாமலைக்கு போயிருந்தியா? அந்த ராமநாதன் என்னமோ அவர் பொண்ணு திவ்யாவை நீ கூட்டிட்டு போனதா இங்க வந்து ஒப்பாரி வச்சுட்டு போறாரு.
ஐயோ, என்ன பார்த்து திவ்யாவை நான் கூட்டிட்டு ஒண்ணுனா என்னமா அது புது கதையா இருக்கு? ரெண்டு மூணு நாள் நான் ஊர்ல இல்ல, அதுக்குள்ள ஏன் மேல இப்படி ஒரு பழியா? ஏற்கனவே எனக்கும் பிரியாக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க, இப்ப என்னடான்னா இப்படி சொல்றாங்க. எனக்கு எனக்கும் திவ்யாக்கும் கல்யாணம் நினைச்சோம் அன்னில இருந்து அவன் மூஞ்சில நான் முழிக்கிறதே இல்ல. இப்படிலாம் நீங்க கேப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா இன்னும் ஒரு வாரத்துக்கு திருவண்ணாமலையிலேயே ஏதாவது ஒரு ஆசிரமத்துல நான் நிம்மதியா இருந்திருப்பேன்.
டேய் பிரதீப், நீ சொல்றத நான் நம்பவே மாட்டேன். உனக்கு தெரியாம திவ்யா எங்கேயும் போயிருக்க மாட்டா. என்கிட்ட உண்மையை சொல்லு. நீ பொய் சொல்றேன்னு எனக்கு தெரிஞ்சது என் மகன் கூட பார்க்க மாட்டேன், உன்னை பொணமாக்கிடுவேன்.
ஏங்க என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? அவன் தான் மனசு சரியில்லை, திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்றான்ல, அத நம்பாம அந்த வாத்தியார் பொண்ணை காணோம்னா பாவம் ஒண்ணும் தெரியாத பச்சை புள்ளைய நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்களே. அந்த பொண்ணு யாரோட ஓடி போனாலோ அதுக்காக என் மகனை பொணமாக்குவீங்களா? இப்படி அங்க ஒரு அப்பன் போலீஸ்காரனாட்ட பிள்ளைகிட்ட பேசுறது?
ஜெயந்தி, அப்பம் பிள்ளையா இருந்தாலும் தப்பு பண்ணவன் என்னைக்கா இருந்தாலும் குற்றவாளி தான். இவன் மற்றவங்க கிட்ட அடி வாங்கி சாகிறத விட என்கிட்ட அடி வாங்கி சாகிறது தப்பு இல்லையே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இவன் மற்றவங்க கிட்ட அடி வாங்கி சாகிறத விட என்கிட்ட அடி வாங்கி சாகிறது தப்பு இல்லையே.
அவன் அப்படி தப்பு பண்ணியிருந்தா நீங்க தண்டிங்க, நான் தடுக்கல.
ஆனா திவ்யாவை கூட்டிட்டு போனான்னு சொல்றத நான் நம்ப மாட்டேன்.
அப்பா, உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லைன்னா இப்பவே உங்க பெல்ட் எடுத்து என்ன அடி அடின்னு அடிங்கப்பா, நான் வாங்கிக்கிறேன்ப்பா. ஆனா திவ்யாவை கூட்டிட்டு போனேன்னு மட்டும் சொல்லாதீங்கப்பா. வெளியில தெரிஞ்சா அப்புறம் எல்லாரும் என்ன பொம்பளை பொறுக்கின்னு சொல்லுவாங்கப்பா. அப்புறம் என் பேரு கெட்டு போச்சுன்னா என் கம்ப்யூட்டர் சென்டருக்கு எந்த பொண்ணுங்களும் வரமாட்டாங்கப்பா. அப்படிலாம் நடந்துச்சுன்னா அப்புறம் என் வாழ்க்கையும் போய் தொழிலும் போச்சுன்னா நான் தற்கொலை பண்ணிட்டு செத்துருவேன்.
ஐயோ பிரதீப், என்ன வார்த்தை சொல்லிட்ட? இனி இப்படியெல்லாம் பேசாத. வாழ்க்கையில இப்படியெல்லாம் பழி விழறது சகஜம்தான். அதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்துறாத. ஏங்க, அவன் தான் அவளை கூட்டிட்டு போலன்னு தெளிவா சொல்லிட்டான்ல. அதுக்கப்புறமும் போலீஸ் ஸ்டேஷன்ல ரவுடி பையில நிக்க வச்சு விசாரிக்கிற மாதிரி பெத்த புள்ளி இப்படி விசாரிக்கிறீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா? என்னைக்குதான் இது வீடுன்னு தெரிஞ்சுக்க போறீங்களோ கடவுளே. பிரதீப், நீ போய் குளிச்சுட்டு வாடா, அம்மா உனக்கு ஆப்ப சுட்டு வைக்கிறேன்.
அம்மா, ம் சரிங்கம்மா.
அவன் ரெண்டு மூணு நாளைக்கு வரமாட்டான்னு வேற சொல்லிட்டு போயிருக்கான். அப்படின்னா என் பொண்ணத்தான் எங்கேயோ கூட்டு போயிருக்கான்.
மாமா, சாப்பாடு ரெடியா இருக்கு, வாங்க சாப்பிடலாம்.
சாப்பாடெல்லாம் வேண்டாம், குடி கொஞ்சம் தண்ணி கொண்டு போ.
ஆ ம் சரி, இந்தாங்க மாமா.
இரு, கை காட்டு. இந்தா, முதல்ல இந்த மாத்திரையை சாப்பிடு. சொல்றேன்ல, சாப்பிடு. அது நமக்குள்ள நேற்று ஏதோ தெரியாம நடந்து போச்சு. போதையில ஏதோ ஒரு சிந்தனையில பண்ணிட்டேன்.
என்னடி இப்படி பாக்குற? இந்தா வாயில போட்டு தண்ணி குடி, அவ்வளவுதான்.
எதுக்கு இந்த மாத்திரை மாமா?
ஓ, எதுக்குன்னு சொன்னதா சாப்பிடுவீங்களோ மகாராணி? அந்த அளவுக்கு வளர்ந்துட்டியா? எல்லாம் அந்த Kavya கொடுத்த தைரியம் தாண்டி. இங்க பாரு, அவ பேச்சையெல்லாம் கேட்ட அப்புறம் அவ்வளவுதான். அவ குடும்பம் இப்ப எப்படி நடு தெருவுல சிரிச்சு போய் நிக்குதோ அதே மாதிரி நிலைமை உனக்கும் ஆயிரும். பட்டிக்காட்டு பொண்ணு உன்னை எதுக்கு தெரியுமா நான் கல்யாணம் பண்ண? கடைசி வரைக்கும் கணவனே கண் கண்ட தெய்வம்னு இருப்பேன்னு சொல்லிதான் உன்னை கட்டிக்கிட்டேன். நீ வர வர என்ன மதிக்கவே மாட்டேங்கிற. அவ பேச்ச கேட்டு ஆடாத, அப்புறம் நீ தான் கண்ணீர் விட்டு கதறி தெருவில் நிப்ப. நமக்குள்ள என்ன நடந்தாலும் நீ தாயாக முடியாது. இருந்தாலும் எதுக்கு நீ இந்த மாத்திரை சாப்பிட்டுக்க? போடு பவி. என்னடி யோசிக்கிற? சாப்பிடு பவித்ரா. இங்க பாரு, இது சத்து மாத்திரை தான். இதுக்கு முன்னாடி நான் கொடுப்பேன்ல அந்த மாத்திரை தான், சாப்பிடு.